இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. வெள்ளை நீலம் என்றும், நீலம் சிவப்பு என்றும், சிவப்பு மஞ்சள் என்றும் அழைக்கப்பட்டால் மனிதனின் ரத்தம் என்ன நிறமாக இருக்கும்? மனிதனின் ரத்தம் மஞ்சள் நிறமாக இருக்கும். பேய் குரங்கென்றும், நாய் பேய் என்றும், சிங்கம் பாம்பென்றும் அழைக்கப்பட்டால் வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணி எது? வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணி பேய் ஆகும். தொலைபேசி ரேடியோ என்றும், ரேடியோ கைபேசி என்றும், கைபேசி கடிகாரம் என்றும் அழைக்கப்பட்டால் நாம் எதில் மணி பார்ப்போம்? நாம் கடிகாரத்தில் மணி பார்ப்போம். வைரம் தங்கம் என்றும், தங்கம் வெள்ளி என்றும், வெள்ளி மாணிக்கம் என்றும் அழைக்கப்பட்டால் இதில் எது விலை மலிவான நகை? இதில் மாணிக்கமே விலை மலிவான நகையாகும். அழிப்பான் பேனா என்றும், புத்தகம் பென்சில் என்றும், பென்சில் அழிப்பான் என்றும் அழைக்கப்பட்டால் குழந்தைகள் எதை பயன்படுத்தி எழுதுவர்? குழந்தைகள் அழிப்பானை பயன்படுத்தி எழுதுவர். இருட்டு இரவு என்றும், இரவு சூரிய ஒளி என்றும், சூரிய ஒளி காலை என்றும் அழைக்கப்பட்டால் நாம் எப்பொழுது உறங்குவோம்? நாம் சூரிய ஒளியில் உறங்குவோம். விரல் கால் விரல் என்றும், கால் விரல் பாதம் என்றும், கட்டை விரல் உள்ளங்கை என்றும் அழைக்கப்பட்டால் கை நாட்டு எதை பயன்படுத்தி வைப்போம்? கை நாட்டு உள்ளங்கையை பயன்படுத்தி வைப்போம். ஜன்னல் மெத்தை என்றும், மெத்தை பூ என்றும், அறை மின்விசிறி என்றும் அழைக்கப்பட்டால் மனிதன் எதில் தூங்குவான்? மனிதன் பூவில் தூங்குவான். புத்தகம் கடிகாரம் என்றும், பை அகராதி என்றும், கடிகாரம் பை என்றும் அழைக்கப்பட்டால் புத்தகங்களை எடுத்து செல்ல பயன்படுவது எது?
புத்தகங்களை எடுத்து செல்ல பயன்படுவது அகராதியாகும். ஆப்பிள் தர்பூசணி என்றும் ஆரஞ்சு ஆப்பிள் என்றும் தர்பூசணி வாழைப்பழம் என்றும் அழைக்கப்பட்டால் இதில் பச்சை நிறம் கொண்ட பழம் எது? இதில் பச்சை நிறம் கொண்ட பழம் வாழைப்பழம் ஆகும். நட்சத்திரம் மேகம் என்றும் வானம் நட்சத்திரம் என்றும் பூமி மரம் என்றும் அழைக்கப்பட்டால் பறவைகள் எங்கே பறக்கும்? பறவைகள் நட்சத்திரத்தில் பறக்கும். பேனா மேஜை என்றும் நாற்காலி மின்விசிறி என்றும் மேஜை நாற்காலி என்றும் அழைக்கப்பட்டால் ஒருவர் எதில் உட்காருவார்? ஒருவர் மின்விசிறியில் உட்காருவார். ரோஜா அல்லி என்றும் அல்லி தாமரை என்றும் தாமரை மல்லிகை என்றும் அழைக்கப்பட்டால் பூக்களின் ராஜா எது? பூக்களின் ராஜா மல்லிகையாகும். மேலாளர் ஆசிரியர் என்றும் ஆசிரியர் எழுத்தர் என்றும் எழுத்தர் முதல்வர் என்றும் அழைக்கப்பட்டால் வகுப்பில் கற்பிப்பவர் யார்? வகுப்பில் கற்பிப்பவர் எழுத்தராவர். தலையினை கால்மிதி என்றும் கால்மிதி போர்வை என்றும் போர்வை உறை என்றும் அழைக்கப்பட்டால் தரையில் விரிக்கப்படுவது எது? தரையில் விரிக்கப்படுவது போர்வை. வெண்ணெய் சோப்பு என்றும் சோப்பு my என்றும் மை தேன் என்றும் அழைக்கப்பட்டால் எதை பயன்படுத்தி துணி துவைப்போம்? மையை பயன்படுத்தி துணி துவைப்போம். மண் காற்று என்றும் காற்று மலை என்றும் கிணறு தீவு என்றும் அழைக்கப்பட்டால் பெண்கள் எங்கிருந்து தண்ணீர் எடுப்பார்கள்? பெண்கள் தீவிலிருந்து தண்ணீர் எடுப்பார்கள். நீலம் வெள்ளை என்றும் இளஞ்சிவப்பு நீலம் என்றும் வெள்ளை மஞ்சள் என்றும் அழைக்கப்பட்டால் தெளிவான வானத்தின் நிறம் என்ன?
தெளிவான வானத்தின் நிறம் வெள்ளை நிறமாகும். மழை மேகம் என்றும், மேகம் வானம் என்றும், வானம் கடல் என்றும் அழைக்கப்பட்டால் விமானங்கள் எங்கே பறக்கும்? விமானங்கள் கடலில் பறக்கும். தண்ணீர் உணவு என்றும், உணவு மரம் என்றும், மரம் வானம் என்றும் அழைக்கப்பட்டால் எதில் பழம் காய்க்கும்? பழம் வானத்தில் காய்க்கும். தண்ணீர் வண்ணம் என்றும், காற்று நெருப்பு என்றும், வண்ணம் தூசி என்றும் அழைக்கப்பட்டால் மீன்கள் எங்கே வாழும்? மீன்கள் வண்ணத்தில் வாழும். பச்சை வெள்ளை என்றும், மஞ்சள் கருப்பு என்றும், வெள்ளை மஞ்சள் என்றும் அழைக்கப்பட்டால் பாலின் நிறம் என்ன? பாலின் நிறம் மஞ்சள் நிறமாகும். மட்டை கால்பந்து என்றும், தாயம் கேரம் என்றும், கால்பந்து தாயம் என்றும் அழைக்கப்பட்டால் எதை வைத்து கிரிக்கெட் விளையாடுவோம்? கால்பந்தை வைத்து கிரிக்கெட் விளையாடுவோம். பழம் தண்ணீர் என்றும், கரும்பு தயிர் என்றும், தண்ணீர் பால் என்றும் அழைக்கப்பட்டால் நாம் தாகமாக இருக்கும் பொழுது எதை அருந்துவோம்? நாம் தாகமாக இருக்கும் பொழுது பாலை அருந்துவோம். வாய் காது என்றும், காது மூக்கு என்றும், மூக்கு நாக்கு என்றும் அழைக்கப்பட்டால் ஒரு நபர் எதனால் கேட்பார்?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.